الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹுவை பயப்பட வேண்டிய முறை பிரகாரம் பயந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, வார்த்தைகளில் மிக உண்மையான வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தையாகும். வழிகாட்டுதலில் மிக சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழிகாட்டுதலாகும். காரியங்களில் மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள், பிதாக்களாகும். இந்த பிதாக்கள் அனைத்தும், சடங்குகள் சம்பிரதாயங்கள் அனைத்தும் வழிகேடுகளாகும். அனைத்து வழிகேடுகளும் நரகத்திற்கு செல்லக்கூடியதாகும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாளைய தினம் ஆஷுராவுடைய நாளாக இருக்கிறது. இந்த ஆஷுராவுடைய நாளில்தான் அல்லாஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களை நம்பிக்கை கொண்ட முஃமினான மக்களையும் காப்பாற்றினான். ஃபிரௌனையும் காஃபிராக இருந்த காஃபிர்களையும், ஃபிரௌனையும் காஃபிர்களையும் அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளாத மக்களையும் அல்லாஹு தஆலா நீரில் மூழ்கச் செய்து அழித்தான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அது எப்போது என்று சொன்னால், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா ஃபிரௌனுக்கு அழகான முறையில் உபதேசம் செய்யக்கூடிய உபதேசியாகவும் அழகான முறையில் அறிவுரை கூறக்கூடிய சிறந்த நபியாக ரசூலாக அனுப்பி வைத்தார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழகான முறையில் ஃபிரௌனிற்கு அழைப்பை கொடுத்தார்கள். ஆனால் அதற்கு மாற்றமாக ஃபிரௌனோ தன்னுடைய பாவத்தின் காரணமாக அழிச்சாட்டியம் செய்தான், பெருமை கொண்டான், அல்லாஹுவை வணங்குவதை விட்டும் தன்னை பெரியவனாக கருதினான், அடியார்களை பனு இஸ்ராயில்களை அடிமைப்படுத்தினான், அதிகாரம் செலுத்தினான். பனு இஸ்ராயில்களுக்கு மிக மோசமான முறையில் அவர்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடியவனாக, அவர்களிடத்திலே நடந்து கொள்ளக்கூடியவனாக ஃபிரௌன் இருந்தான். இந்த சமயத்தில் தான் அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உண்மையான இறை தூதர் என்பதற்கான பல ஆதாரங்களையும் பல அத்தாட்சிகளையும் கொடுத்திருந்தான். அதை கண்கூடாக ஃபிரௌன் பார்த்த பிறகும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிரௌன் ஏற்றுக்கொள்ளவில்லை, பெருமை கொள்ளக்கூடியவனாக இருந்தான். இந்த சமயத்தில் தான் அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹியாக, இறை செய்தியாக அல்லாஹு தாலா அறிவித்தான். பனு இஸ்ராயில்களை இரவோடு இரவாக அழைத்து செல்லுமாறு அல்லாஹு தாலா வஹி அறிவித்தான்.
அதன் அடிப்படையில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனு இஸ்ராயில்களை இரவோடு இரவாக அழைத்து சென்றபோது இந்த செய்தி ஃபிரௌனுக்கு தெரிய வருகிறது. எனவே ஃபிரௌன் தன்னுடைய படைகளை ஒன்று சேர்த்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களை பின்தொடர்ந்து செல்லக்கூடிய மூமினான மக்களையும் பிடிக்க வேண்டும், அவர்களை தண்டிக்க வேண்டும் என்ற தீய எண்ணத்தின் அடிப்படையில் விரோதம் கொண்டவனாக, ஆணவம் கொண்டவனாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களை பின்பற்றி செல்லக்கூடிய மக்களையும் பின்பற்றி ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய படையினர்களும் பின்பற்றி வந்தார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சமயத்தில் தான் இரண்டு கூட்டத்தார்களும் நெருங்கிய போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடன் வந்த மக்கள், நாம் ஃபிரௌனுடைய மக்களால் பிடிக்கப்பட்டு விடுவோம் என்று பயப்படக்கூடிய சமயத்தில்தான் அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹியாக அறிவித்தான், கையில் இருக்கக்கூடிய கம்பை கடலிலே அடிக்குமாறு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த கம்பா கடலை அடிக்கிறார்கள். அந்த கடலை அல்லாஹு தாலா பிளக்கச் செய்கிறான். அதில் காய்ந்த பாதைகளை அல்லாஹு தாலா ஏற்படுத்துகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களை பின்பற்றிய மோமினான மக்களும் அந்த பாதை வழியாக நடந்து சென்று மறுகரையை அடைந்து விடுகிறார்கள். அல்லாஹு தாலா அவர்களை காப்பாற்றி விடுகிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களை பின்பற்றிய முஃமினான மக்கள் சென்ற அந்த பாதையை பின்பற்றி ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய படையினர்களும் பின்னே வருகிறார்கள், தொடர்ந்து வருகிறார்கள். பாதையினுடைய நடுவிலே வரக்கூடிய அந்த சமயத்தில் அல்லாஹு தாலா அந்த பாதையை மூடுமாறு கட்டளையிடுகிறான். அந்த பாதையை கடல் நீர் அப்படியே மூடிவிடுகிறது. அந்த நீரிலே அகப்பட்டு ஃபிரௌனும் ஃபிரௌனை பின்பற்றிய ஃபிரௌனுடைய அந்த முக்கியஸ்தர்கள் கூட்டத்தார்களும் அவர்கள் குஃபருடைய இறை நிராகரிப்புடைய நிலையிலேயே, ஆணவம் அதிகாரத்துவம் கொண்ட அந்த நிலையிலேயே, நன்மை விட்டு மக்களை தடுக்கக்கூடியவர்களாக இருக்கும் அந்த நிலையிலேயே அல்லாஹு தாலா அவர்களை அழித்து விட்டான். அல்லாஹு நல்லடியார்களே, இதன் மூலமாக அல்லாஹு தாலா பலவீனப்படுத்தப்பட்டு கொண்டிருந்த பனு இஸ்ராயல்களுக்கு உபகாரம் செய்ய அல்லாஹ் நாடினான். இதன் மூலமாக பேர் உபகாரத்தை அல்லாஹ் அவர்களுக்கு செய்தார். அவர்களுக்கு இந்த பூமியில் தலைவர்களாக ஆகக்கூடிய நிலைகளையும், இந்த பூமியில் பல இடங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய நிலைகளை அவர்களுக்கு மாற்றி கொடுத்தார். அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறுகிறார், وَأَوْرَثْنَا الْقَوْمَ الَّذِينَ كَانُوا يُسْتَضْعَفُونَ. பலவீனப்படுத்தப்பட்டு கொண்டிருந்த அந்த மக்களுக்கு நாம் இடம் அளித்தோம், உரிமை அளித்தோம். அவர்களுக்கு பூமியில் இருக்கக்கூடிய மேற்கு பகுதியையும் கிழக்கு பகுதியும் மேற்கு பகுதியும் நாம் அவர்களுக்கு சொந்தமாக கொடுத்தோம். அதில் அவர்களுக்கு அருள்வளம் செய்தோம். மேலும் وَتَمَّتْ كَلِمَةُ رَبِّكَ الْحُسْنَى عَلَى بَنِي إِسْرَائِيلَ بِمَا صَبَرُوا. பனு இஸ்ராயீல்கள் பொறுமையுடன் நடந்து கொண்ட காரணத்தினால் உம்முடைய இறைவனின் அழகிய வார்த்தை அது பூர்ணமாக ஆனது. وَدَمَّرْنَا مَا كَانَ يَصْنَعُ فِرْعَوْنُ, ஃபிர்அவ்னும் வ கௌமுஹு அவனுடைய கூட்டத்தாரும் எதை செய்து வந்தார்களோ அவற்றையும் அவர்கள் வமா கானு யஅரிஷூன் உயரமாக கட்டிய கோட்டைகளையும் மாளிகைகளையும் நாம் தரைமட்டமாக ஆக்கினோம் என்று அல்லாஹு தாலா கூறுகிறார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சம்பவத்தில் நாம் நின்று சிந்தித்து ஆராய்ந்து பெற வேண்டிய பல பாடங்களும் படிப்பினைகளும் இருக்கின்றன. அவற்றில் ஒன்றாவது, அல்லாஹுடைய வழிமுறை என்பது எல்லா காலத்திலும் எல்லா இடங்களிலும் சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் இடையில் ஒரு போராட்டம் நடந்து கொண்டே இருக்கும். இறை நிராகரிப்பிற்கும் ஈமானுக்கும் இடையில் ஒரு எதிர்ப்பு நடந்து கொண்டே இருக்கும் என்பது அல்லாஹுடைய நியதியாக இருக்கிறது, அல்லாஹுடைய வழிமுறையாக இருக்கிறது. அல்லாஹு தாலா கூறுகிறான், وَكَذَلِكَ جَعَلْنَا لِكُلِّ نَبِيٍّ عَدُوًّا مِنَ الْمُجْرِمِينَ. அவ்வாறே ஒவ்வொரு நபிக்கும் நாம் பாவிகளிலிருந்து, முஜ்ரிமீன்களிலிருந்து, குற்றவாளிகளிலிருந்து ஒரு எதிரியை ஏற்படுத்தினோம் என்று அல்லாஹு தஆலா கூறி காட்டுகிறார். இதன் மூலமா அல்லாஹு தஆலா சோதிக்கின்றார். உண்மையாளர்கள் யார் என்று சோதித்து அவர்களுடைய அந்தஸ்தை அல்லாஹு தஆலா கூட்டுகிறான். இறை நிராகரிப்பாளர்கள் மீது உண்டான அந்த வாக்குறுதி நிறைவேறுவதற்கான நிலையாக, ஒரு சோதனையாக அல்லாஹு தஆலா இதை ஏற்படுத்தி இருக்கின்றான். இரண்டாவது, நாம் இன்று சிந்தித்து படிப்பினை பெற வேண்டிய இரண்டாவது விஷயம், உண்மையான ஈமான் உள்ளவர்கள் அவர்களுடைய அடையாளங்களில் உள்ளதுதான் அல்லாஹின் மீது முழுமையான தவக்கலை வைப்பார்கள். அல்லாஹ்விடத்திலே கஷ்டமான சமயங்களில், மிக இக்கட்டான துன்பமான துயரமான காலகட்டங்களில் அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான் என்று அல்லாஹின் மீது நல்லெண்ணம் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த நிலை உண்மையான ஈமான் உள்ள மக்களின் அடையாளமாக இருக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நிலையை போல, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மிக இக்கட்டான சூழல் ஏற்பட்ட போது, பின்னால் ஃபிரௌனுடைய படை, முன்னால் கடல், தப்பித்து செல்ல முடியாத இக்கட்டான அந்த கஷ்ட காலத்தில், அந்த நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தடுமாறவில்லை, நிலை குலையவில்லை, அல்லாஹின் மீது நல்லெண்ணம் கொண்டார்கள். அதே சமயத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடன் இருந்த மக்களோ உடன் இருந்தவர்களோ கொஞ்சம் தடுமாற்றம் அவர்களுக்கு ஏற்பட்டது, ஒரு பயம் ஏற்பட்டது. அல்லாஹு தாலா இவ்வாறு சொல்லி காட்டுகிறான், ஃபலம்மா தராஅல் ஜம்ஆன், இரண்டு கூட்டத்தார்களும் ஒருவர் மற்றவரை பார்த்தபோது, இரண்டு கூட்டத்தாரும் மற்றொரு கூட்டத்தாரை, ஒரு கூட்டத்தார் மற்றொரு கூட்டத்தாரை கண்ணுக்கு எதிராக பார்த்தபோது, ஆல அஸ்ஹாபு மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் உடன் இருந்த, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் உடன் இருந்த அந்த மக்கள் கூறினார்கள், இன்னால் அமுதுரக்கூன், நிச்சயமாக நாம் ஃபிரௌனுடைய படையினர்களால் பிடிக்கப்படக்கூடியவர்களாக வந்தடையக்கூடியவர்களாக இருக்கின்றோம் என்று கூறிய சமயத்தில் ஆல மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், கல்லா, என்னுடைய தோழர்களே, நீங்கள் சொல்வது போல் கிடையாது. இன்ன மஇய ரப்பி சயஹ்தீன், என்னுடைய ரப் என்னுடன் இருக்கின்றான், அவனுக்கு இந்த கஷ்டத்திலிருந்து விடுபட்டு செல்லக்கூடிய வழியை காட்டுவான் என்பதாக அல்லாஹின் மீது கஷ்டமான நேரத்திலும் நல்லெண்ணம் கொண்டு தவக்கல் வைத்தவர்களாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். அல்லாஹின் நல்லடியார்களே, இது நமக்கு ஒரு பாடத்தை கற்றுத் தருகிறது. எவ்வளவு பெரிய கஷ்டமான, துன்பமான, இக்கட்டான நிலையாக இருந்தாலும், நம்முடைய காரியங்கள் நமக்கு நெருக்கடியான சூழலாக இருந்தாலும், நாம் அதிலிருந்து விடுபடக்கூடிய காரணங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிலிருந்து விடுபடக்கூடிய என்னென்ன காரணங்கள் இருக்கிறதோ அதை எடுக்க வேண்டும், அதை செயல்படுத்த வேண்டும். அதே சமயத்தில் அல்லாஹின் மீது தவக்கல் வைக்க வேண்டும், அல்லாஹின் மீது பொறுப்பு சாட்ட வேண்டும். அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான், அல்லாஹுடைய அருள் எனக்கு கிடைக்கும் என்று நிராசையாகாமல் இருக்க வேண்டும். அடுத்து அல்லாஹின் நல்லடியார்களே, இந்த வரலாற்று நிகழ்வின் மூலமாக நாம் நின்று சிந்தித்து படிப்பினையாக பெற வேண்டிய மூன்றாவது படிப்பினை, இந்த பூமியில் அதிகாரத்துவத்தை பெறுவது, இந்த பூமியில் ஒரு வசதியான வாய்ப்பான நிலையை பெறுவது என்பது, ஒரு நல்ல நிலையை பெறுவது என்பது அது சோதனைக்கும் துன்பத்தை அனுபவித்த நிலைக்கு பிறகுதான் ஏற்படும். ஒரு போராட்டம், ஒரு முயற்சி என்பது அங்கு இருக்கும். நபிமார்களுக்கு சோதனைகள் கொடுக்கப்பட்டது. இறுதியாக அல்லாஹு தாலா நபிமார்களுக்கு இறுதி வெற்றியை கொடுத்தான். அல்லாஹு தாலா கூறி காட்டுகிறான், வலகத் சபக்கத் கலிமத்துனா லிஇபாதினல் முர்சலீன், நம்முடைய அடியார்களாகிய இறை தூதர்களுக்கு நம்முடைய வார்த்தைகள் முந்திவிட்டது. இன்னஹும் லஹுமுல் மன்சூருன், நிச்சயமாக இறை தூதர்கள் உதவி செய்யப்பட்டவர்கள். வ இன்ன ஜுந்தனா லஹுமுல் காலிபூன், நம்முடைய படையினர்கள்தான் மிகைக்கக்கூடியவர்கள், வெற்றியாளர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வரலாற்று நிகழ்விலிருந்து நாம் பெறக்கூடிய நான்காவது படிப்பினை என்னவென்றால், இந்த பூமியில் நாம் சுதந்திரமாக வாழ்வதற்கான வசதி வாய்ப்புகளும் அதிகாரங்களும் கிடைப்பது மட்டும் நம்முடைய நோக்கம் கிடையாது. மாறாக அதன் மூலமாக அல்லாஹுடைய மார்க்கத்தை நாம் நிலைநாட்டுகிறோமா என்பதுதான் மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. இதைத்தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை பின்பற்றி வந்த மூமினான மக்களுக்கு கூறினார்கள். அல்லாஹ் கூறுகிறான், அசா ரப்புக்கும், மூசா அலைஹிஸ்ஸலாம் கூறினார்கள் அவர்களின் மக்களை பார்த்து, உங்களுடைய இறைவன் ஐயுஹ்லிக அதுவக்கும், உங்களுடைய விரோதியை அவன் அழிப்பான். வயஸ்தக்லிஃபக்கும் ஃபில் அர்த், இந்த பூமியில் உங்களுக்கு அதிகாரத்தை, இந்த பூமியில் வாழக்கூடிய வசதி வாய்ப்புகளை, இடங்களை உங்களுக்கு கொடுப்பான். பிறகு ஃபயன்துர கைஃப தஅமலூன், நீங்கள் எவ்வாறு நடந்து கொள்கிறீர்கள் என்று அவன் பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமூக மக்களை பார்த்து கூறினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாடம் படிப்பினை என்னவென்றால், அதிகாரம் பெறுவது, சுதந்திரமான நிலையை பெறுவது, வசதி வாய்ப்புகளை பெறுவது என்ன கிடையாது, படிப்பினை கிடையாது. மாறாக பாவத்திலிருந்து அல்லாஹ் நமக்கு ஒரு வாய்ப்பை, அதிகாரத்தை, ஒரு பலத்தை தரும்போது, நாம் சுதந்திரமாக இருக்கக்கூடிய நிலைகளை தரும்போது அவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறோமா, அவன் தடுத்த காரியங்களை விட்டு விலகி நடக்கிறோமா, அந்த ரப்புல் ஆலமீனுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறோமா என்று அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான், பார்க்கிறான். இதுதான் மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. அல்லாஹ் கூறுகிறான், அல்லதீன இம்மக்கன்னாஹும் ஃபில் அர்த், மூமினான மக்களுக்கு பூமியில் நாம் இடத்தை, வசதி வாய்ப்பை, அதிகாரத்தை, சுதந்திரமான நிலைகளை நாம் கொடுப்போமேயானால் அகாமுஸ் ஸலா, அவர்கள் அதன் மூலமாக தொழுகை நிலைநாட்டுவார்கள். வஆத்தவுஸ் ஸகா, ஜகாத்தை கொடுப்பார்கள். வஅமரு பில் மஅரூஃப், நன்மை ஏவுவார்கள். வநஹவ் அனில் முன்கர், பாவமான காரியங்களை விட்டும் மக்களை தடுப்பார்கள். வலில்லாஹி ஆகிபத்துல் உமூர், காரியங்களின் இறுதி முடிவு அல்லாஹ்விடத்திலே இருக்கிறது என்று, அல்லாஹ்விற்கு சொந்தமானது என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, உங்களில் ஒருவருக்கு அல்லாஹு தாலா அதிகாரத்தை, ஒரு அந்தஸ்தை, செல்வத்தை கொடுத்திருப்பானேயானால் அதன் மூலமாக நீங்கள் ஏமாற்றத்தை அடையக்கூடாது. அல்லாஹ் என்னை நேசித்திருக்கின்றான், அதன் மூலமாக கிடைத்திருக்கிறது இந்த செல்வம், இந்த அந்தஸ்து, இந்த பதவி, இந்த நல்ல நிலை என்பது அல்லாஹுடைய பிரியத்தால் எனக்கு கிடைத்துள்ளது என்ற ஏமாற்றத்தில் இருக்கக்கூடாது. மாறாக இது சோதனை. அல்லாஹு தாலா அவன் தந்திருக்கக்கூடிய அதிகாரம், அவன் தந்திருக்கக்கூடிய செல்வம், அவன் தந்திருக்கக்கூடிய பதவிகளை வைத்து நாம் அவனுடைய கட்டளைகளை செயல்படுத்துகிறோமா, நாம் எப்படி நடக்கிறோம் என்று அல்லாஹு தாலா சோதிக்கின்றான் என்ற சிந்தனையில் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஐந்தாவது பாடம், படிப்பினை, அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா எந்த மனிதருடைய உள்ளத்தில் முத்திரையிட்டு விடுவானோ அந்த மனிதர் எவ்வளவு ஆதாரங்களை பார்த்தாலும், அத்தாட்சிகளை பார்த்தாலும், குர்ஆன் வசனங்களை கேட்டாலும் அவருடைய உள்ளம் என்பது நம்பிக்கை கொள்ளாததாகவே இருக்கும். உதாரணமாக ஃபிர்அவுன் ஃபிரௌன் கண்கூடாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் செய்த உதவியை பார்த்தான். கடலை பிளந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களை பின்பற்றிய மக்களுக்கும் பாதையை அல்லாஹ் ஏற்படுத்தியதை கண்கூடாக பார்த்தான். அதை பார்த்த பிறகும் அவனுடைய அழிச்சாட்டியம், அவனுடைய ஆணவம் தான் அவனுக்கு அதிகமானதை தவிர ஈமான் அவனுக்கு ஏற்படவில்லை. அல்லாஹு தாலா கூறுகிறான், வமா துக்னில் ஆயாத்து வன்னுதுரு அன் கௌமின் லா யுமினூன். ஈமான் கொள்ளாத மக்களுக்கு வசனங்களும் எச்சரிக்கைகளும் எந்த பயனும் கொடுக்காது என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சம்பவத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஆறாவது படிப்பினை என்னவென்றால், அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய அருள் கொடைகளுக்கு நாம் நன்றி செலுத்துவது கட்டாயம் என்ற ஒரு பாடத்தை புகட்டி காட்டுகிறது. எனவேதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த இந்த வெற்றியின் காரணமாக அல்லாஹுக்கு நன்றி செய்யும் முகமாக நோன்பு வைத்தார்கள். ஆஷுரா தினத்தன்று நோன்பு வைத்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றி இந்த ஆஷுரா நாளன்று நோன்பு வைத்தார்கள். சஹாபாக்களை நோன்பு வைக்குமாறு கட்டளையிட்டார்கள். இது அல்லாஹ் கொடுத்த நிஅமத்துகளுக்கு நன்றி செலுத்த வேண்டும், அது கடமை என்பதை உணர்த்தி காட்டுகிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே நாளை ஆஷுரா தினத்தன்று நோன்பு நோற்பது நபியவர்கள் காட்டி தந்த சுன்னாவாக இருக்கிறது. ஆஷுரா நாளன்று நோன்பு நோற்பது சுன்னாவாகும். அடுத்ததாக ஏழாவது பாடம் படிப்பினை என்னவென்றால், முஸ்லிம்கள் எப்போதும் இறை நிராகரிப்பாளர்கள், அல்லாஹுக்கு இணை கற்பிக்கக்கூடிய முஷ்ரிக்கின்கள், யூதர்கள், கிறிஸ்தவர்களுக்கு மாற்றமாக தனித்துவத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பது மார்க்கமாக ஆக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மார்க்க காரியங்களில் முஷ்ரிக்கின்களுக்கு ஒப்பாக நாம் நடக்கக்கூடாது, மாற்றமாக நடக்க வேண்டும். எனவே ஆஷுரா நாளன்று நோன்பு நோற்பதுடன் அதற்கு முந்தைய ஒன்பதாவது நாள் நோன்பு நோற்பது மிக பரிபூர்ணமான சிறந்த நிலையாக இருக்கிறது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆஷுரா நாளன்று நோன்பு நோற்ற போது சஹாபாக்கள் நபி அவர்களிடத்திலே கேட்டார்கள். ஃபகீல லஹு, அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே கேட்கப்பட்டது, இன்னல் யஹூத தஸூமுஹு, இந்த ஆஷுரா நாளன்று யூதர்களும் நோன்பு வைக்கிறார்கள். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லஇன் பகைது இலா காபிலின், அடுத்த வரக்கூடிய ஆண்டு நான் உயிரோடு இருப்பேனேயானால், ல அஸூமன்ன அத்தாசிஅ, 9 பிறை 9, அதாவது பிறை 10 தான் ஆஷுரா நாள், அதற்கு முந்தைய நாளாக இருக்கக்கூடிய பிறை 9 அன்றும் நான் என்ன செய்வேன், நோன்பு நோற்பேன் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஆனால் அடுத்த ஆண்டிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆண்டு அடுத்த ஆண்டு வருவதற்கு முன்பாகவே மரணித்து விடுகிறார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆஷூரா நாளன்று நோன்பு நோற்பது சுன்னாவாகும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த வெற்றியை காரணமாக கொண்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுக்கு நன்றி தெரிவிக்கும் முகமாக நோன்பு வைத்தார்கள். அதை பின்பற்றி நபி அவர்கள் நோன்பு வைத்தார்கள். அதன் அடிப்படையில் நோன்பு நோற்பது சுன்னாவாக இருக்கிறது. நபி அவர்கள் யூதர்களுக்கு மாறு செய்யும் விதமாக பிறை 9 அன்று நோன்பு நோற்பதை என்ன செய்திருக்கிறார்கள், வழிகாட்டி இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் 9ஆக இருக்கிறது. பிறை 9 நோன்பு வைப்பது, பிறை 9, 10 நோன்பு வைப்பது மிக பரிபூர்ணமான சுன்னாவாக, மிக சிறப்பு வாய்ந்த செயலாக இருக்கிறது. ஆனால் இங்கு பிறை 10, 11 என்று வைப்பது, 11 என்று வைக்கக்கூடிய அது தொடர்பாக வரக்கூடிய செய்தி பலவீனமான செய்தியாகும். எனவே அறிஞர்கள் 9, 10 வைப்பது மிக சிறந்த சுன்னா, மிக சிறந்த நிலை. 9 தவறிவிட்டால் 10 அன்று வைப்பது சுன்னாவாக இருக்கிறது, அது தவறு கிடையாது. அதுக்கு அடுத்துள்ள பிறை 11 வைப்பது என்பது பலவீனமான செய்தியாகும், அதற்கு உறுதியான ஆதாரம் கிடையாது என்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹு தாலா மார்க்க விஷயங்களை கற்று அல்லாஹுக்கு நன்றியுடன் செயல்படக்கூடிய மக்களாகவும், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வாறு கஷ்டமான சமயங்களிலும் அல்லாஹ் மீது நல்லெண்ணம் வைத்து தவக்கல் வைத்து செயல்படக்கூடியவர்களாக இருந்தார்களோ அதே போல செயல்படக்கூடிய நல்ல மக்களாக நம்மை ஆக்கல் புரிவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.